வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காணொலி காட்சி என் வீட்டுக்கு உள்ள ஜன்னலில் ஒரு பாம்பு ஒரு பல்லியை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அதை நான் தான் வீடியோ எடுத்தேன். இதையெல்லாமா வீடியோ எடுப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்கல்ல, உங்களுக்கான பதில் இது. நிஜமாவே எனக்கு அதில் என்ன இருக்குன்னு தெரியல. ஒரு சின்ன சந்தேகம், ஒருவேளை பாம்பா இருக்குமோ அப்படின்னு. பக்கத்தில் போய் அது என்னன்னு பார்க்கறதுக்கு ஒரு பயம், ஒருவேளை பாம்பா இருக்குமோ அப்படின்னு எண்ணம் வந்துட்டதுனால நான் என்ன பண்ணினேன்னா, வந்து செல்ஃபோன் எடுத்து அதை ஜூம் பண்ணி வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் ஒரு பத்து நிமிஷமாக பாம்போட தலை கூட வெளியே தெரியலைங்க, வெறும் வாய்ப்பகுதி மட்டும்தான் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அந்த தலையோடு சேர்த்து அந்த பாம்பு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி அந்த பல்லியை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்க்குற எல்லாருமே இதை ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ ஜன்னலுக்கு வலையெல்லாம் அடித்து வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த பாம்பு அந்த வலைக்காக அடிச்சிருக்க கட்டை இருக்குதுல்லங்க, அந்த கட்டைக்கும் வெளியே ஒரு கம்பி இருக்குது. அந்த கம்பிக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடுவல் வழியாக தான் வெளியில இருந்து உள்ள வருது. அதனுடைய இரைக்காக வந்தா கூட பாம்புன படையும் நடுங்கும்ல. இதில் நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? இதை எடுக்கிற வரைக்கும் எனக்கு உசுரே கையில் இல்லைங்க. இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் தயவு செய்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வலையெல்லாம் அடிச்சிருந்தா கூட நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இரவு படுக்கும்போதும் சரி, காலையில் எந்திக்கும் போதும் சரி, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துருங்க, சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்க்க நேர்ந்தால் என்ன பண்ணுவீங்க? கருத்து பெட்டியில் உங்களது கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.